இந்த தொகுதிகளுக்காக செய்திட்ட டாக்டர் பாரிவேந்தர் வருகிறார். அரியலூர் கொடுக்கின்ற வள்ளலுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டுமா? தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு இலவசமாக தனது எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் படிக்க வைத்து டாக்டர் பாரிவேந்தருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பளிக்க தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். மறவாதீர் அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, உங்களுடைய வெற்றி வேட்பாளர் உங்களுக்காக பணியாற்றிட ஒரு நல்லவர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதி மக்களுக்கு ஆயிரத்தி இருநூறு மாணவர்களுக்கு ஒரு தொகுதி
உங்கள் வீட்டு பிள்ளைகளை இலவசமாக உயர்கல்வி வழங்கிய முத்தமிழ் தலைவர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். உங்கள் சின்னமே இந்த தொகுதிக்கு தாமரை சின்னம்.
டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் உங்களிடம் தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறார். வாக்களியுங்கள், தாமரை சின்னம் என்று கேட்டு வருகிறார். டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் வருகிறார். ஏழை எளிய மாணவர்களுக்கு தனது எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தின் மூலமாக கல்வி சேவை வழங்கி வருகின்ற கல்வியாளர் டாக்டர் பாரிவேந்தர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறார். வெற்றி சின்னமா நரேந்திர மோடி அவர்கள் கண்ட சின்னமா தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வருகிறார். கல்வி வேந்தர் வருகிறார். டாக்டர் பாரிவேந்தர் இதோ உங்களிடம் மீண்டும் ஒரு வாய்ப்பளி என்று கேட்டு வருகிறார். டாக்டர் பாரிவேந்தர் இதோ.
தாப்பேட்டையில் பெரும் திரளாக மயமாகவும் கூடியிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, அதோடு கூட எங்களுடைய தோழமை கட்சியான பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அங்கமாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, அமமுக, தமாக, பாமக, அதே போல அன்பு சகோதரர் ஜான் பாண்டியனுடைய கட்சி, ஆர் கே செல்லக்குமார் அவருடைய அமைப்பு, அதே போல இவருடைய தேச தேசியம் மக்கள் ராஜ்ய கட்சி ஆகிய அத்தனை நண்பர்களும் இங்கே கூடியிருக்கிறீர்கள். இது
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
ஒரு அருமையான மகிழ்ச்சியான ஒரு தருணம். உங்களை பார்க்கிற பொழுது இவ்வளவு வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையோடும் கூடியிருக்கிறீர்கள்.
எந்த எந்த பிரச்சாரத்தை பார்த்தோம் ப்ரோ? அவங்க நேற்று வந்தாங்க, நேற்று வந்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நம்ம ஆ இன்னைக்கு இருக்காங்களே.
உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. உறுதியாக நீங்கள் வெற்றி பெற்றால் நான் வெற்றி பெறுவேன்.
அது என்னன்னு தெரில ப்ரோ, அதை கவனிக்கலை. நான் வேணா பார்த்துட்டு சொல்லவா?
அத்தகைய எண்ணத்தோடு நீங்கள் கூடியிருக்கிறீர்கள்.
அண்ணா ஆஹா, நம்ம லைவ் பேக்கு வாய்ப்பே இல்லை ப்ரோ. ஓகே ஓகே, அப்படியா?
ஆகவே இந்த கூடியிருக்கிற மக்களும் கேட்டுக்கொள்வதெல்லாம்
சரி ப்ரோ, நான் நான் ஓகே ப்ரோ, நான் பார்த்து சொல்கிறேன். சொல்.
உங்களுடைய வருகிற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்திலிட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே ப்ரோ, நான் நான் பார்த்துட்டு சொல்கிறேன் ப்ரோ, பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே ஓகே.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போல உங்களிடம் வந்தேன், வாக்கு கேட்டேன், தந்தீர்கள், அள்ளி அள்ளி தந்தீர்கள். ஆறு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் வாக்குகளை அள்ளி தந்தீர்கள். நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தீர்கள். அத்தகைய பெருமைக்குரிய தொகுதி இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி. இப்போது மீண்டும் வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் என்ன பேசினார், எதற்காக பேசினார், எத்தனை முறை அமைச்சர்களை பார்த்தார், எத்தனை முறை பாரத பிரதமர் அவர்களை பார்த்தார், எதற்காக பார்த்தார், இது போன்ற பல சந்தேகங்களும் ஐயங்களும் உங்கள் மனதில் ஏற்படுவதற்கு நியாயம் உண்டு, உங்களுக்கு உரிமை உண்டு. அந்த வகையில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் நான் உங்களுக்காக என்ன பேசினேன், உங்களுக்காக எந்த அமைச்சரை பார்த்தேன், எதற்காக பார்த்தேன், எத்தனை முறை பிரதமரை பார்த்தேன், எத்தனை முறை நிதியமைச்சரை பார்த்தேன் என்பதெல்லாம் மிக விளக்கமாக இந்த புத்தகத்தில் அச்சிட்டு இந்த தொகுதி மக்கள் ஏறத்தாழ அத்தனை பேருக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, நீங்கள் உங்களுக்கு வந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். ஒருவேளை வரலன்னா விரைவில் வரும். கொஞ்சம் பொறுமையாக படிச்சிங்கன்னா, சாதாரண இதுக்கு ஒரு பெரிய படிப்பு தேவையில்லை. சாதாரணமாக ஒரு ஐந்தாம் கிளாஸ் படிக்க தமிழ் படிச்சவங்க அத்தனை பேரும் அதை படித்து புரிஞ்சுக்கலாம். அதை படிச்சிங்கனாலே ஆமாம், நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்பி அவர்கள் சரியாக தான் செயல்பட்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு புரியும். அந்த வகையில் நல்லா படித்தவர்களுக்கு, உண்மையானவர்களுக்கு, நேர்மையானவர்களுக்கு அதை படிக்கிற போது இது என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு. இந்த ப்ராக்ரஸ் பார்த்தாலே சரி, எனக்கு நூற்றுக்கு நூறு மார்க் கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். அந்த அளவுக்கு அது அந்த வேலையை செய்திருக்கிறேன், அதை பதிவிட்டு விட்டிருக்கேன் நான். இப்போ இந்த ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். பொதுவாக ஒரு எம்பி அந்த தொகுதியில் உள்ள ஊர்களுக்கு என்ன செய்தார், எந்த பணத்திலிருந்து, அரசு கொடுக்கிற பணத்திலிருந்து. இந்த ஐந்து ஆண்டுகளில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அல்லது மைய அரசு கொடுத்தது பதினேழு கோடி. அந்த பதினேழு இன்னும் இருபத்தஞ்சு கோடி கொடுத்துருக்கணும், ஆண்டுக்கு ஐந்து கோடி கொடுக்கணும். ஆனால் கொரோனா அதனால ரெண்டு வருஷம் கொடுக்கல. எனக்கு மட்டும் இல்லை, ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் எல்லாத்துக்கும் பதினேழு கோடி தான். அதை வைத்துக்கொண்டு அவங்களுடைய தொகுதியில் உள்ள தேவைகளுக்கு செலவு செய்ய வேண்டும். அந்த வகையில் அந்த பதினேழு கோடி ரூபாயில் நான் என்னென்ன செலவு செய்தேன் என்பதை உங்கள் முன் பட்டியலிட விரும்புகிறேன். நான் இங்கே வந்தபோது எல்லா பள்ளிக்கூடங்களும், நம்ம கல்வியாளன் என்ற அடிப்படையில் எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் சென்று பார்த்தேன். அரசு பள்ளிக்கூடங்களுக்கு அங்கே போய் பார்த்தா பல பல பள்ளிகளில் உட்காருவதற்கு வகுப்பறைகள் இல்லை. இன்னும் சில ஊர் பள்ளிகளில் கேர்ள்ஸ் ஸ்கூலு, பெண்கள் பள்ளி, அவங்க தரையில் மரத்தடியில் உட்கார்ந்து படிக்கிறாங்க. ஆகவே இதை பார்த்த பிறகு எனக்கு கல்விக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்ட அந்த பதினேழு கோடியில் முதலில் அதிகமாக ஒரு நிதி ஒதுக்கியது பள்ளிகளுடைய வகுப்பறைகளுக்காக. அந்த வகையில் நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை கற்றுக் கொடுத்தேன்.
அதற்கு அடுத்தது எல்லா ஊர்கள்லையும் மனு கேட்டு கொடுத்துருந்தாங்க. நான் கேட்டிருந்தேன், கொடுத்தாங்க. எந்தெந்த ஊரில் என்ன தேவைன்னு கொடுக்க சொன்னேன். எங்களுடைய கட்சி அலுவலகத்தில் வந்து கொடுத்தாங்க. அதை பார்க்கிற போது அதிகமாக அவருடைய பல பேர் கேட்டது சமுதாய கூடம் கேட்டார்கள். அதுவும் ஒரு சமுதாய கூடம்னா இருபது லட்சம் முப்பது லட்சம் அது மாதிரி ஆகும். அது மாதிரி சமுதாய கூடம் கேட்டார்கள். பல ஊர்களுக்கு கேட்டவர்களுக்கு நியாயமாக அது வேண்டும் என்று நான் நினைத்த பொழுது அவர்களுக்கு சமுதாய கூடம் கட்டி கொடுத்திருக்கிறேன். அதை விட நியாய விலைக்கடைகளில் ரேஷன் ஷாப்பு, அது பல இடங்களில் வாடகையில் இருந்தது. ரேஷன் ஷாப்பு வீட்டுக்காரன் காலி பண்ணுன்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட் ரேஷன் ஷாப்பு தான் இருந்தாலும் யாராக இருந்தாலும் ரே கடை வீட்டுக்காரன் கேட்குற போது திரும்ப கொடுக்கணும், அதுதான் சட்டம். அதனால் நிறைய பேர் ரேஷன் ஷாப்பு கடைகள்லாம் அன்றைக்கி வாடகையில் இருந்தது. யாரெல்லாம் ரேஷன் ஷாப்புக்காக அரசு அதிகாரிகள் கேட்டார்களோ அந்த ரேஷன் ஷாப்பெல்லாம் கட்டி கொடுத்துருக்கோம். அதோடு சில ஊர்களில் தண்ணீர் பிரச்சனை. தண்ணீர் பிரச்சனைனா அதுங்க மேலே நீர்த்தேக்க தொட்டிக்கு மேலே இருக்குது, ஒரு உயர்மட்ட நீர்த்தேக்க தொட்டி, அதை கட்டி கொடுத்து அதன் மூலமாக அந்த ஊர்களுக்கு தண்ணீர் கொடுத்துருக்கிறோம். அதுபோல் பல இடங்களில் சில பொது இடங்களிலும் சரி சில பள்ளிகளிலும் சரி கழிப்பறைகள் இல்லாமல் இருந்தது, அவையெல்லாம் செய்து கொடுத்துருக்கிறோம். ஆக பள்ளிக்கூடங்கள் சில சுற்றுச்சுவர் கேட்டார்கள், அதையும் கட்டி கொடுத்துருக்கோம். இந்த பட்டியல் எதற்காக சொல்கிறேன் என்றால், மைய அரசு கொடுத்த பதினேழு கோடி கோடியில் இவையெல்லாம் செய்யப்பட்டு ஒரு பைசா கூட மீதமில்லை. இது ஏன் மீதமில்லைன்னு சொல்றது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ எம்பிக்களுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க, இது என்ன மாதிரியே. அதை செலவழிக்க விட்டால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா திருப்பி சென்ட்ரல் மைய அரசுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, போய் போயிடும். அதனால் ஒவ்வொரு எம்பி கொடுக்குற பணத்தை முறையாக தேர்வு செய்து நியாயமான வேலைகளை செய்து கொடுத்து பணம் முழுவதும் அந்த மக்களுக்காக செலவிடப்பட வேண்டும். அதுதான் நியாயம். அதை முழுமையாக செய்திருக்கிறேன். அதை என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்கேன், அந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். இது அரசு பணம் முழுமையாக செலவிடப்பட்டிருக்கிறது சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சொந்த நிதியிலிருந்து சில வாக்குறுதிகளை கொடுத்தேன். இதெல்லாம் எப்போ? கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ வாக்கு கேட்க வந்தபோது இந்த நிதி முழுமையாக செலவிட்டிருக்கிறேன் என்பது மட்டுமல்ல, நான் ஒரு வாக்குறுதியை சொந்தமாக கொடுத்தேன். அது என்னென்னா, பெரம்பலூர் தொகுதியில் அடிக்கடி ஊர்களை பார்க்குற போது எத்தனையோ மாணவ மாணவிகள் படித்து விட்டு ப்ளஸ் டூ படித்து விட்டு அதுக்கு மேலே படிக்க முடியாமல் மீண்டும் விவசாயத்துக்கு போகிற மாதிரி நிலை நிறைய வீடுகளில் இருந்தது. அதை பார்த்துட்டு சரி, மனிதனுக்கு அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ கல்வி தான் முக்கியங்கிற நினச்சி ஆயிரத்தி இரநூறு மாணவர்களை ஆயிரத்தி இரநூறு குடும்பங்கள் இருந்து ஏழை குடும்பத்தில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி அடி அளிப்பதாக முடிவு செய்தேன். அந்த உயர்கல்வி என்பது ஒரு குடும்பத்தினுடைய பெருமையை கூட்டும், வருவாயை கூட்டும். அதனால் அந்த ஆயிரத்தி இரநூறு மாணவ மாணவியை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உயர்கல்வி இலவசமாக கொடுக்கப்பட்டது. அந்த உயர்கல்வி என்பது எதெல்லாம் உயர்கல்வி? இன்ஜினியரிங், அதே போல் எம்பிஏ, சட்டம், லா, அது மாதிரி அக்ரிகல்ச்சர் விவசாய கல்லூரியில் பட்டம் வாங்குறது, இதையெல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ கூட பக்கத்து ஊரில் ஒரு பையன் ஒரு பொண்ணு வந்தது. சார் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் சார் அங்கே தான் படித்தேன் நான் அப்படின்றாங்க. ஏப்பா சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது சாருங்கிறாங்க. அது காரணம் பார்க்கும்போது அந்த பொண்ணை பார்த்தாலே தெரியுது. அந்த மாதிரி வசதியான குடும்பத்தில் பிறந்த மாதிரி அந்த ஏழை குடும்பத்தை பேர் இப்போ நல்லா இருக்கிறாங்க. பல பேர் வேலைக்கு போயிருக்கிறாங்க. அந்த வகையில் நான் சொன்ன வாக்கை காப்பாற்றி இருக்கிறேன். ஆயிரத்தி இரநூறு மாணவர்களை பட்டதாரியாக ஆக்கியிருக்கிறேன். இப்போ நமக்கு ஆயிரத்தி ஐநூறு நம்பரு இப்போ இதெல்லாம் ஒன்றும் சரி வராது. அதை பணமாக சொன்னால் தான் ஓ இப்போ ஆச்சரியப்படுவீங்க. மனிதனுக்கு அது பழக்கம், அதுதான் தன்மை. இந்த ஆயிரத்தி இரநூறு மாணவர்களுக்கும் அந்த நான் படிக்க வைத்த கல்லூரியில் செலவு செய்கிற பொழுது, அது கணக்கெடுக்கிற பொழுது நூற்றி பதினெட்டு கோடி வருகிறது. நூற்றி பதினெட்டு கோடி. தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் எந்த நாட்டிலையும் ஒரு எம்பி வந்து நூற்றி பதினெட்டு கோடியை தன் சொந்த செலவில் செய்து மாணவர்களை இப்படி படிக்க வைக்க மாட்டேன். இன்னும் சில பேர் நினச்சவனா, இவன் என்ன என்ன வந்து அவனும் அரசியலுக்கு வர சம்பாதிக்க வர்றான், இவன் என்ன மூளை கெட்டு போச்சா இப்படி வந்து பண்ணுறா, தான் பணத்தை கொண்டாந்து கொடுக்குறான்னு கூட நினைப்பாங்க. அது இல்லை. எனக்கு வந்து முடிந்தவரை நாம் அரசியலுக்கு வந்தது சம்பாதிக்க அல்ல, தேவையும் அல்ல. எனக்கெல்லாம் முடிந்தவரை நல்லவர்களுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அது கல்வியாக இருந்தாலும் சரி, வேறு எதுவாக இருந்தாலும் செய்ய வேண்டும். அதற்கான மக்களை தேட வேண்டும். அந்த ஏழை மக்களை தேடி என் முன்னாலே கொண்டு வர வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது ஒரே நோக்கத்திற்காக நான் அரசியலுக்கு வந்தேன். ஆகவே இப்போது இது பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப சாரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்தது. இப்போ மீண்டும் உங்ககிட்ட வந்திருக்கேன், மீண்டும் போட்டியிடுகிறேன். இந்த நேரத்தில் ஏதாவது வாக்குறுதி உண்டா என்று கேட்பது எனக்கு தெரிகிறது. இந்த நேரத்தில் மேலும் ஒரு வாக்குறுதியை கொடுத்துக்கிறேன். இப்போ இதே பாராளுமன்ற தொகுதியில் ஏழை எளிய குடும்பத்தை கண்டுபிடித்து அவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள், முதல்ல ஆயிரத்தி இரநூறு மாணவ மாணவிகள், அது தொடரும். அது இல்லாமல் இப்போ ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் பேரும் இன்சூரன்ஸ் பண்ணி ஒரு இது அது சொந்த செலவில் எல்லாமே இன்சூரன்ஸ் பண்ணி அதன் மூலமாக அவர்களுக்கு உயர்தர மருத்துவம் செய்யப்படும். உயர்தர மருத்துவம் என்ன? ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன், மூட்டு ஆப்ரேஷன், இடுப்பு ஆப்ரேஷன். ஒரு ஏழை குடும்பத்தில் நாளைக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா எந்த ஹாஸ்பிட்டலில் போனால் என்ன பண்ணுவாங்க? நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கட்ட சொல்லுவாங்க. அவ்வளோ பணம்லாம் ஒரு ஏழை குடும்பத்தால் நம்ம செலவு செய்யவே முடியாது. மனிதனுக்கு அடிப்படை தேவை மருத்துவமும் கல்வியும் தான். கல்வி கொடுத்தாச்சு. மருத்துவத்துக்கு நான் எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தேன். இந்த முறையில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்காக பத்து லட்சம் ஒரு குடும்பத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணி அவற்றையெல்லாம் கொடுத்து அந்த குடும்பங்களுக்கு தேவைப்படுகிற நேரத்தில் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் என்னுடைய இரண்டாவது வாக்குறுதியை தருகிறேன். ஆக நான் அரசு கொடுத்த பணம் சொல்லிட்டேன், பதினேழு கோடி, அது எதெல்லாம் செலவு பண்ணேன்னு சொல்லிட்டேன். இது வந்து தனிப்பட்ட வாக்குறுதி கொடுக்குற ஒரு ரெண்டு வாக்குறுதி சொல்லிட்டேன். அதை உறுதியாக செய்வேன் என்பதை நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், நான் முதல் முறை சொன்னதை செய்து காட்டியிருக்கிறேன். இப்போ நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தல் இல்லையா, அது எதுக்கு? டெல்லிக்கு நல்ல எம்பிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் வந்து தவறான எம்பிகளை தேர்ந்தெடுத்து விட்டு எங்கள் ஊரில் திட்டம் வரல, புதுசாக அது வரல, இது வரலன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த தா.பேட்டை மக்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த இந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு கனவு திட்டமாக இருந்த ரயில்வே திட்டம் அரியலூர், பெரம்பலூர், துறையூர், அதே போல் நாமக்கல், இந்த அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இந்த நான்கு நகரங்களையும் இணைக்கிற ஒரு ரயில் பாதை வேண்டும் என்று ஐம்பது ஆண்டு காலமாக கனவு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதில் அந்த ரயில்வே திட்டம் எங்கே போகுது தெரியுமா? தா.பேட்டை வழியாக தான் போகுது. அந்த ரயில்வே வந்து நாமக்கல் இணைக்கு ரயில்வே திட்டம் நாமக்கல் வழியாகத்தான் போகுது. இந்த இந்த உங்கள் ஊர் தான் தா.பேட்டை வழியாக தான் போகுது. உங்கள் ஊர் வழியாக தான் தா.பேட்டை போகுது. அந்த திட்டம் முடியாது என்ற திட்டத்தை இதற்கு முன்னால் எத்தனையோ எம்பிக்கள் இருந்தார்கள், போனார்கள். ஆனால் இதுவரை யாரும் அதை செய்ய முடியவில்லை. இதற்காக பாரத பிரதமரை பலமுறை பார்த்து பார்த்து பேசி இது எப்படியாவது வந்து செய்யணும், எங்கள் பாராளுமன்ற தொகுதி ஒரு ஒரு பிற்படுத்தப்பட்ட தொகுதி, ஆகவே வேண்டும் என்று அடம்பிடிச்சு எனக்கு எனக்கு சொன்னதை பொறுக்க முடியாமல் வேறு வழி இல்லாமல் பாரத பிரதமர் சரி நீங்கள் ரயில்வே அமைச்சரை பாருங்கன்னார். ரயில்வே அமைச்சரை பார்த்தா அவர் என்ன சொல்றாரு? சார், ஐம்பது ஆண்டு காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இந்த திட்டம் முடியாது, காரணம் இதுக்கு தேவைப்படுற பணம் ஆயிரம் கோடிங்கிறார். இந்த ஆயிரம் கோடி ரயில்வே டிபார்ட்மெண்ட் செலவழிச்சா எனக்கு வருமானம் வராது அப்படின்னார். மீண்டும் பிரதமரை பார்த்தேன். சார், இந்த லாப நஷ்ட கணக்கெல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டில் கூடாது, இந்த கணக்கெல்லாம் ஒரு லாப நஷ்ட கணக்கு பார்க்கறது அரசாங்கம் அல்ல, நீ செய்தே ஆக வேண்டும் என்று சொன்னேன். என்னுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் திரும்பி அதுக்கு சர்வே பண்ணி இப்போ பாதி வேலையை முடித்து வச்சுருக்கிறேன். இன்னும் அநேகமாக ரயில்வே சர்வே முடித்து விட்டார்கள். இந்த சர்வே முடித்து இந்த இருபத்தி நாலு முழு பட்ஜெட்டில் அதற்கான நிதியை ஒதுக்க இருக்கிறார்கள். அதை ஒதுக்கி அப்போ நிதி நிதி ஒதுக்கிட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு ஒரு வருஷத்தில் ரயில்வே லைன் வந்துடும். ரயில்வே லைன் வந்து அப்புறம் ரயிலும் வந்துடும். ரயில் வந்தால் எத்தனையோ பேர் இன்றைக்கி ப பக்கத்து பக்கத்து ஊர்களுக்கு போகலாம். மாணவர்கள் ஒரு பல ஒரு நகரத்துலேருந்து இன்னொரு நகரத்துக்கு போய் படிக்கலாம் குறைச்ச செலவில். அது மட்டும் இல்லை, விவசாயிகள் பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகள் வந்து எத்தனையோ பேருக்கு அவருடைய விளைபொருளை அந்தந்த ஊரில் விற்க வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா லா லாரியில் வேனில் கொண்டு போகணும். அதெல்லாம் பெரிய செலவு. அதுக்கு மாறாக இந்த நான்கு நகரங்கள் அந்த ஊர்களில் இருக்க தொகுதியில் இருக்கிற மக்கள் அவங்க விளைபொருள் விவசாய பொருள் எதுவாக இருந்தாலும் உள்ளூரிலேயே விற்று நஷ்டப்படுவதை விட அந்த நான்கு நகரம் ரயில்வே மூலம் அப்போ ரயில் ட்ரெயின் வந்துச்சுன்னா அதில் போனால் செலவு குறைச்ச அந்த வகையில் விவசாயிகளும் பயனடைவார்கள். அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் இன்றைக்கி வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. ஏன் வேலை வாய்ப்பு குறைவாக இருக்கிறது? அங்கே இன்வெஸ்ட் அதாவது முதலீடு பல்லு செய்வதற்கு வரமாட்டேங்கிறாங்க. எந்த ஊரில் ட்ரெயின் இல்லையோ அந்த ஊரில் முதலீடு செய்வதற்கு யாரும் வரமாட்டாங்க. மக்கள் வந்து இண்டஸ்ட்ரி வரணும்னா முதலீடு செய்ய ஆள் வரணும். அதற்கு என்ன வரணும்? அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ட்ரெயின் இருக்கணும். ஆகவே இப்போ ட்ரெயின் வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக எத்தனை பேர் நீ நான் போட்டி போட்டுக்கிட்டு இங்கே பெரிய இண்டஸ்ட்ரி கொண்டு வர தயாராக இருப்பார்கள். அதன் மூலம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆக இந்த திட்டம் மட்டும் முடித்து விட்டால் ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலமான இந்த திட்டத்தை காமராஜர் காலத்தில் இந்த திட்டத்தை முடித்து விட்டால் முடிக்கத்தான் போகிறேன். பாதி முக்கால் வேலை முடிஞ்சு போச்சு. இந்த புக்கை படித்தாலே தெரியும், ட்ரெயின் போட்டு அது அரசு எனக்கு கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கிலே போட்டிருக்கு அரசாணையை. ஆக மீண்டும் ஒருவை நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உறுதியாக உங்கள் ரயில்வே ட்ரெயின் இருக்கு இல்லையா, ஐம்பது ஆண்டு கால திட்டம் முடியும். முடியும் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் கனவு, இது கனவு திட்டம். இந்த கனவு திட்டத்தை முடித்துக் கொடுப்பேன் என்பதை உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து இப்போ நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஊழல் நல்லவர்கள் யாருன்னா ஊழல் செய்யாதவர்களை, லஞ்சம் வாங்காதவர்களை. தமிழ்நாடு லஞ்சம் ஊழலும் மலிந்து கிடக்கிறது. வெளியில் எங்கள் பாராளுமன்றத்துக்கெல்லாம் போனாக்க கேட்குறான், தமிழ்நாடா அங்கே எல்லாம் லஞ்சம் வாங்குவாங்களாமே எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் ஊழல் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்கறது நம்ம கேட்கும்போதே கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி தமிழ்நாடு என்றாலே ஊழல் லஞ்சம் என்ற முறை பழக்கப்பட்டு விட்டது. அந்த மாதிரி ஊழல் கட்சிகளிலிருந்து நீங்கள் ஆதரிக்காதீர்கள். ஊழல் செய்கிறவர்களை நீங்கள் ஆதரித்து அங்கே அனுப்பக்கூடாது. ஆகவே எனக்கு எதிர்த்து இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் என்னை விட நல்லவர்களாக இருந்தால் தேர்ந்தெடு தேர்ந்தெடுங்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலையில் இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், குறிப்பாக ஆளுகிற கட்சி ஊழல் கட்சி என்று ஊரெல்லாம் பேசுகிறார்கள், நாடு பேசுகிறது. ஆகவே அதிலிருந்து அந்த கட்சியிலிருந்து தேர்ந்தெடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சி பாதியில் நின்றுவிடும். நான் எங்கே செஞ்சு வச்சிருக்கேன்னா அதெல்லாம் அப்படியே நின்று போகும். அதெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்ல, இங்கே பார்த்தீங்கன்னாக்க இவங்களுக்கு என்னதான் சொன்னாலும் அவங்க அவங்க பழக்கத்தை விடுற மாதிரி இல்லை. இந்த ஊழல்னா இன்னைக்கு ஏழை ப மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. தெருக்கூட்டுறவங்க, அதே மாதிரி கக்கூஸ் கழுவுறவங்க, விவசாயத்தில் இருக்கிறவங்க, ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க, அத்தனை பேரும் தெரிந்தோ தெரியாமலோ மறைமுகமாக என்ன கட்டுறாங்க, வரி கட்டுறாங்க. நீங்கள் எல்லாம் நினைக்கிறது மகா தப்பு. டாடா பிர்லா தான் கட்டுறோம், நம்ம எங்கே வரி கட்டுறோம் அப்படின்னு. நீங்கள் வாங்குற அரிசி, பருப்பு, உப்பு, மிளகா போட்டு சந்தனம், சேலை, வேஷ்டி அத்தனையும் மறைமுக வரி இருக்குது. அதையெல்லாம் கட்டுக்கிற நீங்கள் வந்து உரிமை இவங்க இந்த மாதிரி உங்கள் வரிப்பணத்தை ஊழல் செய்தவர்கள் குறிப்பாக அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. இருக்கிற மாதிரி தெரியும், நல்லா இருக்க மாட்டாங்க. ஒரு பணக்காரங்க இருந்து ரெண்டு ரூபா எடுத்துட்டா பரவாயில்ல, நீங்கள் ஏழை எளிய மக்களுடைய வரி பணத்திலிருந்து ஊழல் செய்கிற அவர்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும். அதுக்கெல்லாம் நல்லவர்களை தான் தேர்ந்தெடுக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த நீட்டுன்னு ஒரு வார்த்தையை, ஒரே ஒரு வார்த்தை நீட்டு. எல்லாருமே டாக்டருக்கு படிக்க போகிறாங்க. நாங்கள் மெடிக்கல் ஒன்றுக்கு ரெண்டு மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்கோம். மெடிக்கல் காலேஜ் நீங்கள் போய் அத்தனை பேரும் நம்ம தமிழ்நாட்டுக்காரன் பாதிக்கிறோம், அத்தனை பேர் நல்லா பாஸ் பண்ணுறான். இவங்க மெடிக்கல் காலேஜுங்கிற போது எல்லாம் அதையே பிரமிப்படுத்தி இன்றைக்கி அதை மக்களுக்கு தவறான கருத்தை சொல்லி சொல்லி உடனே என்ன பண்ணிட்டாங்க, மெடிக்கல் காலேஜு நீட்டு, அதனால் குழந்தைங்க தூக்கு போட்டுக்குது அப்படின்னா எந்த ஒரு தேர்வு எழுதினாலும் போட்டித் தேர்வில் இடம் ஒருத்தர் இறந்து போவான். அதுவா நான் பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையன் ஃபெயில் ஆகிட்டா ஒன்று தூக்கு போட்டுக்கோனா, இது ஒரு முயற்சி, படி இல்லைன்னா ரெண்டாவது ஒரு முயற்சி பண்ண தப்பு இல்லை. அதனால் இந்த ஊழலுங்கிறத மிஞ்சி நிற்கிறது. இந்த இதை வந்து இன்றைக்கு நீட்டை சொல்லி சொல்லி மக்களை ஏமாற்றி, நான் வந்தால் முதல் கையெழுத்து நீட்டு என்று சொல்லி ஏமாற்றி இன்றைக்கி மூன்று வருஷம் ஆட்சி செய்து விட்டார்கள். அந்த நீட்டை மட்டும் சொல்லாமல் இருந்தாங்கன்னா, மக்கள் அதை நம்பாமல் இருந்திருந்தார்கள் இருப்பவர்களே, ஆனால் இந்த ஆட்சியே அமைந்திருக்காது. அதுதான் இன்றைக்கு திராவிட சகோதரனுடைய வேலை. அந்த திராவிட திருவாளர்கள் இப்படியே பொய் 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 அதையே சொல்லி மக்களுடைய மக்களை குழப்பி அவர்கள் நல்லது போல இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், நிச்சயமாக நாடு வளரும். அதற்கு மோடி போன்ற ஒரு தியாகி ஞானி சுவாமி விவேகானந்தர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே தம் இந்தியாவிலே நமக்கு கிடைத்தார். அதன் மூலம் இந்தியாவுடைய பெருமை உலக நாடுகளில் பெருமையாக பேசினார்கள். அதுபோல் சுவாமி விவேகானந்தர் போன்றவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள், அவருக்கு என்ன சொத்து எதுக்கு பொம்மை பொண்ணு குடும்பமாக குட்டியா ஒன்றும் கிடையாது. அவருக்கு வேண்டிய நாட்டுப்பற்று, என் நாடு என் நாடு, என் நாடு வளர்ச்சி அடைய வேண்டும், என் நாடு வளர்ச்சி அடைந்து இந்தியாவில் வறுமை ஒழிய வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்தியாவுடைய பொருளாதாரம் வளரும். அத்தகைய பெருமைக்குரிய மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த நல்லவர்கள் தேர்ந்தெடுங்கள். அந்த நல்லவர்களை எங்கும் தேட வேண்டாம், உங்கள் எதிரிலேயே இருக்கிறார்கள். அதுதான் தாமரை சின்னம், மறவாதி தாமரை சின்னம், மறவாதி தாமரை சின்னம், தாமரை சின்னம், மறவாதி மறவாதி தாமரை சின்னம். நன்றி, நன்றி.
உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்த டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். மறவாதீர், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்களித்து ஒருவாறான வெற்றியினை தேடித் தருமாறு தாழ்மையோடு கேட்டுக் கொள்கிறோம். மறவாதி தாய்மார் பெரியவர்களே, மறவாதீர் அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, மறவாதீர், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம் தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். மறவாதி தாய்மார்களே, ஒரு நேர்மையான டாக்டர் பாரிவேந்தர்.